நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PRK Abdullah IAS academy Kallakurichi நான் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதில் சூப்பரான ஒரு அடைமொழி பெயர்கள் வந்து 10 வந்து பக்காவாக பார்க்க போகிறோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், தமிழ் வரலாற்று நாவலின் தந்தை என அழைக்கப்படுவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா கல்கி. நம்ம வரலாறு அப்படின்னாவே, நம்ம வரலாற்று காலம் அப்படின்னாவே நம்ம என்ன சொல்லுவோம், அந்த கற்காலம் சொல்லுவோம். கல் வச்சு தான் அந்த வரலாற்று காலம்லாம் வந்து கண்டுபிடிச்சாங்க. அப்போ வரலாற்று நாவல் தந்தை அப்படின்னாவே கல்கி, கல் வச்சு தான் கண்டுபிடிச்சாங்க, சரிங்களா? இதில் சிறுகதையின் மன்னன், தமிழ்நாட்டின் மாப்பாசான்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குது. புதுமை பித்தன், புதுமை பித்தன் வருது இல்லைங்களா? அப்போ தமிழ்நாட்டின் மாப்பாசான்னு வந்தாலும் புதுமை பித்தன், சிறுகதையின் மன்னன். ஏன்னா இதில் மன்னன் அப்படிங்கிறது இந்த சிறுகதை நிறையா இருக்கும் அதில். ஆனால் இதில் வெறும் மன்னன் மட்டும், வெறும் மன்னன் வந்தால் என்னது shortcut எப்படின்னு வச்சுன்னா, மாப்பிள்ளை வந்து மன்னன் மாதிரி ட்ரெஸ் வந்து பண்ணிக்கிட்டு புதுமையாக வராரு கல்யாணத்துக்கு அப்படின்னு நான் வச்சுங்க. மாப்பிள்ளைனா மாப்பாசான், மாப்பிள்ளை வந்து மன்னன் மாதிரி அந்த உடை ட்ரெஸ் வந்து அந்த ட்ரெஸ் வந்து பண்ணிக்கிட்டு புதுமையாக வந்து ஊர்வலம் வராரு அப்படின்னு நான் வச்சலாம். சிறுகதை மன்னன், தமிழ்நாட்டின் மாப்பாசன் அப்படின்னா புதுமையாக வராருன்னா புது ட்ரெஸ் போட்டுட்டு புது மாப்பிள்ளை மன்னன் மாதிரி வராரு அப்படின்னாவே புதுமை பித்தன், சரிங்களா? அதே சிறுகதை முன்னோடி பாருங்கள், இது சிறுகதையின் மன்னன் வேறு, சிறுகதையின் முன்னோடி. முன்னோடினா அந்த கதவை போயிட்டு முன்ன முன்ன திறக்கிறது யார்? ஒரு கோயிலில் ஐயர் தான் போய் திறப்பார், வாவேசு ஐயர் அப்படின்னு நான் வச்சிடலாம். கதவை, அதான் கதவுனா சிறு கதை, கதையை முன்னாடி போய் திறக்கிறது ஐயர் தான் திறந்து அவர் வந்து பூஜை பண்ணுவார், வாவேசு ஐயர் அப்படின்னு நான் வச்சிடலாம். முன்னாடி வேறு, மன்னன் வேறு. மன்னன்னா புதுமையாக ட்ரெஸ் பண்ணிட்டு வராரு அப்படிமாரி. இந்த காலத்தில் மன்னன்னாவே இந்த காலத்தில் புதுமையாக தான் பார்ப்போம், சரிங்களா? மன்னன் அச்சே கிடையாது அப்படிமாரி. முன்னோடினா முன்னே போய் கதவு திறக்கிறது யார்? கதைனா ஐயர், ஓகேங்களா? அதே இந்த முடிசூடா மன்னன், இதுலேயே சிறுகதையிலேயே இந்த முடிசூடா மன்னன், சிறுகதையின் சித்தன். நல்லா இது ஏற்கனவே சொல்லிருக்கேன். ஜெயகாந்தனா விஜயகாந்தன் நான் வச்சிங்க. அவர் வந்து ஒரு சிஎம்மாக வந்து முடிசூடாமலேயே வந்து நிறைய மக்களுக்கு வந்து விஜயகாந்த் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சில மீடியா தான் அவரை விஜயகாந்தை தவறாக சித்தரிக்கிறாங்க. சித்தரிக்கிறாங்கன்னா சித்தன், சிறுகதையின் சித்தன், முடிசூடா மன்னன், சரிங்களா? முடிசூடாமலேயே அவர் வந்து உண்மையாலுமே சிஎம் மாதிரி தான், மன்னன் மாதிரி தான், சரிங்களா? விஜயகாந்த் அப்படின்னு நான் வச்சலாம். சில பேர் தவறாக சித்தரிக்கிறாங்க, சித்தன். அதுமாதிரி தமிழ்நாட்டின் பெர்னாட் ஷா. தமிழ்நாடு அப்படின்னாவே இந்த பெர்னாட் ஷா, தென்னாட்டு பெர்னாட் ஷானா தென்னா அப்படின்னாவே அண்ணா நான் வச்சிடலாம். ரைமிங்காக படிங்க. தென்னாட்டு பெர்னாட் ஷானா அண்ணா, தமிழ்நாட்டு பெர்னாட் ஷா அப்படின்னா தமிழ்நாட்டில் நிறையா பேர் வந்து இந்த மூ வந்து பயன்படுத்துகிறாங்க. மூவா, இந்த மூவா அப்படின்னாவே மூ அப்படின்னு நான் வச்சுங்க. மூவா அப்படின்னா மூ வந்து தமிழ்நாட்டில் எத்தனை பேர் நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க, மூவா அப்படின்னு நான் வச்சுக்கலாம், சரிங்களா? தென்னாட்டு பெருசுனா அண்ணா. புதுக்கவிதையின் முன்னாடி அப்படின்னா பிச்சைமூர்த்தி, சரிங்களா? இப்போ இந்த பிச்சைமூர்த்தினா இந்த புது கவிதையை பாடி பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னு நான் வச்சுங்க. புது கவிதையை பாடி பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னு கூட நான் வச்சுக்கலாம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு திரைக்கவி திலகம், சரிங்களா? மருதமனாவே வயலும் வயலை சார்ந்த இடம் தானே. திரைக்கவினாவே இப்போ நிறைய திரைப்படம் வந்து வயல் விவசாயத்தை பற்றி நிறைய எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு நான் வச்சுக்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்லேருந்தே சொல்கிறேன் பாருங்க. வரலாறு அப்படின்னா என்னது ஃபஸ்ட்லேருந்தே சொல்கிறேன். ஃபஸ்ட்டாக வரலாறுனா கல்காலம், கல்லை வச்சு தான் கண்டுபிடிச்சாங்க. இந்த மன்னன் மாப்பிள்ளை வந்து புது மாப்பிள்ளை மன்னன் வேஷம் போட்டு மன்னன் ட்ரெஸ் போட்டு வராரு.
முன்னோடி அப்படின்னா முன்ன சிறுகதை முன்னாடினா என்னது? கதவு போயிட்டு முன்னாடி போய் திறந்து பூஜை பண்ணுறது ஐயர். முடிசூடா மன்னன் நிறைய பேர் தவறாக சித்தரிக்கிறது யார் அப்படின்னு கேட்டால் விஜயகாந்த். தமிழ் தென்னா அப்படின்னாவே அறிஞர் அண்ணா, தென்னாட்டு பெர்னாட் ஷா. தமிழ்நாட்டில் எத்தனை பேர் வந்து மூ யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தா லிஸ்ட் எடுத்து அதிக பேர் இருக்காங்க. அதை நான் வச்சு மூவா அப்படின்னு நான் வச்சுக்கணும், மூவா. சரிங்களா? நெக்ஸ்ட்டு புதுக்கவிதையின் முன்னோடி அப்படின்னா புதுக்கவிதையெல்லாம் பாடி பிச்சை எடுக்கிறாங்க, பிச்சைமூர்த்தி அப்படின்னு நான் வச்சுக்கணும். இப்போ மருதம்னா வயலை வச்சு நிறையா விவசாயத்தை வச்சு நிறையா திரைப்படம் உருவாகுது. சரிங்களா? இப்போ ஈஸியாக நீங்கள் shortcut வந்து சொல்லலாம் பாருங்கள். சரிங்களா? இப்போ இதை மட்டும் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். தமிழ்நாட்டின் மாப்பாசனா யாருங்க? சிறுகதையின் சித்தன் யாருங்க? தமிழ்நாட்டில் பெர்னாட் ஷா யாருன்னு சொல்லுங்கள். தென்னாட்டு பெர்னாட் ஷா யாருன்னு சொல்லுங்கள். சரிங்களா? அதேமாதிரி வந்து புதுக்கவிதையின் முன்னோடி இதெல்லாம் ஆன்சர் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோ போல சூப்பராக அழகாக சந்திக்கலாம். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஓகே, நன்றி. வாழ்க வளமுடன். நன்றிங்க.